வைகுண்ட வாசல் காவலர்கள் ஜெயன், விஜயன் முனிவர்களால் சபிக்கப்பட்டு அசுரர்களாகப் பிறக்க நேர்ந்தது.
அவர்களில் இரண்யகசிபுவும் இருந்தான். விஷ்ணு தன் சகோதரன் இரண்யாக்ஷனை கொன்றதால் அவன் விஷ்ணுவின் மீது தீராத வெறுப்பைக் கொண்டிருந்தான்.
இரண்யகசிபு கடும் தவம் செய்தான். அவன் பக்தியில் மகிழ்ந்த பிரம்மா வரம் தர அவன் முன் தோன்றினார்.
எந்த மனிதனாலும் எந்த விலங்காலும் எனக்கு மரணம் வரக்கூடாது என இரண்யகசிபு கேட்டான்.
பகலிலோ இரவிலோ அல்லாம, வீட்டுக்குள்ளோ வெளியிலோ அல்லாம எனக்கு மரணம் வரக்கூடாது என்றான்.
வானத்திலோ பூமியிலோ அல்லாமல், எந்த ஆயுதத்தாலும் அல்லாமல் எனக்கு மரணம் வரக்கூடாது என அவன் வரம் பெற்றான். I am God. வரம் பெற்ற இரண்யகசிபு தன்னை இறைவனாக அறிவித்தான். விஷ்ணுவை வணங்கக்கூடாது என உலகிற்கு ஆணை பிறப்பித்தான்.
அவனுக்கு பிரகலாதன் என்ற மகன் பிறந்தான். பிறப்பிலேயே விஷ்ணுவின் பக்தனாக விளங்கினான்.
விஷ்ணுவை வணங்காதே என தந்தை உத்தரவிட்டான். ஆனால் பிரகலாதன் அமைதியுடன் மறுத்தான்.
அவனை கஞ்சு கொடுத்தான். யானைகளால் மிதிக்கச் சொன்னான். பாம்புகளால் கடிக்கச் செய்தான். மலை உச்சியிலிருந்து தள்ளினான். ஒவ்வொரு முறையும் மகாவிஷ்ணுவின் அருளால் பிரகலாதன் காப்பாற்றப்பட்டான். அவனுக்கு ஒரு கீறல் கூட விழவில்லை. ஓம் நமோ நாராயணாய.
நெருப்பால் பாதிக்கப்படாத வரம் பெற்ற ஹோலிகா பிரகலாதனை தன் மடியில் வைத்து நெருப்பில் அமர்ந்தள்.
விஷ்ணுவின் அருளால் ஹோலிகா எரிந்தாள். பிரகலாதன் நெருப்பிலிருந்து காயமின்றி வெளிவந்தான்.
அவன் சொல்லும் விஷ்ணு இங்கே இருப்பானா என்று அந்த தூணைத் தன் கதாயுதத்தால் தாக்கினான் இரண்யகசிபு.
ஆமாம் தந்தையே, என் ஹரி எங்கும் இருக்கிறார், இந்த தூணில் கூட.
கோபத்தில் இரண்யகசிபு தன் கதாயுதத்தால் தூணை உதைத்தான். உலகமே அதிர அந்த தூண் பிளந்தது. அதிலிருந்து நரசிம்மர் வெளிப்பட்டார்.
மனித உடல், சிங்கத்தலை, கால்களை, அதுவே நரசிம்மர். அவன் தோற்றத்தில் இரண்யகசிபு திகைத்தான்.
நரசிம்மர் சீறிப் பாய்ந்து இரண்யகசிபுவை தன் கூரிய நகங்களால் பிடித்தார். அவனை அரண்மனை வாசற்படியில் தாக்கினார். உள்ளும் இல்லை, வெளியும் இல்லை ரப்பாந்தை கொண்டு சென்றார்.
அந்தி நேரம் பச்சந்திரம், பகலும் இல்லை, இரவும் இல்லை. அவனை தன் தொடையில் கிடத்தினார்.
மனிதனும் இல்லை, விலங்கும் இல்லை. நரசிம்மர் பிரம்மனின் வரத்தை மீறினார். ஆயுதம் ஏதும் இன்றி தன் நகங்களாலேயே அசுரனை வதம் செய்யத் தொடங்கினார்.
நரசிம்மர் இரண்யகசிபுவின் மார்பை பிளந்து அவனை வதம் செய்தார்.
இறுதியில் பக்தி வென்றது. நரசிம்மர் பிரகலாதனுக்கு அருளும் ஆசீர்வாதமும் வழங்கினார்.